எனக்கு ஒரு தியான பாடல் மாதிரி அவருடைய அருகில் நாம் இருக்கிறதுல ஆனந்தம் அடைகிறோம் என்ற பொருளுடைய ஒரு பாடலை பாடுவோம். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். சொல்லுங்க, ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். முதல்ல நான் பாடுறேன், திருப்பி கேளுங்க. அதன் பிறகு ஒவ்வொரு சரணம் நான் பாடின பிறகு இதே நீங்க திருப்பி திருப்பி பாடலாம். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். பாடுங்க. ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். 100%, 100க்கு 100 சரியா பாடிட்டீங்க. அதனால கண்களை மூடி அவருடைய அருகில் அவருடைய தரிசனத்தை, அவருடைய பிரசன்னத்தை ஸ்பரிசிக்கவும் உணரவும் இறைவன் நமக்கு அருள் தர வேண்டும் என்று மௌனமாக ஜெபித்து இந்த பாடலை பாடுவோம். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். பாடுங்க. ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உன் கண்களிலே என் ஒரு கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உம் கைகளிலே என் பெயர் கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உம் இதயத்திலே என் முகம் கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உம் இறப்பினிலே என் மீட்பு கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உன் உயிர்ப்பினிலே என் மகிமை கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே உம் அருகினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். உன் வருகையிலே என் நிறைவு கண்டு மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவரே, உம் வழியினிலே அன்பாய் அமர்ந்திருப்பேன். அன்பாய் அமர்ந்திருப்பேன். அன்பாய் அமர்ந்திருப்பேன். அன்பாய் அமர்ந்திருப்பேன்.
தங்கியிருந்து நமக்காக ஜெபித்து இருக்கிறார்கள். எனவே அன்பு தந்தை சார்ச் அடிகளார் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பன்னாடை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சி அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய அருட்சகோதரிகளை ஒருபோதும் மறக்க முடியாது. அருட்சகோதரி விமலா, அருட்சகோதரி லூர்து, அருட்சகோதரி அந்தோணி அம்மாள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களும் நம்முடைய அதிசய மணல் மாதா திருத்தலத்திற்கும் இன்னும் நம்முடைய பங்கு ஆலயத்திற்கும் இணைவர்களுக்கும் சிறப்பாக ஆன்மீக பணிகளை செய்கிற அருட்சகோதரி அவர்களுக்கும் இன்னும் நம்முடைய மண்ணின் மைந்தரி அருட்சகோதரி இருந்தாலும் அவர்களும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மண்ணின் மைந்தரி அருட்சகோதரிகளுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பொன்னாடை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய பங்கு நிதிக்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக துணைத் தலைவர் திரு மரிய பொன்பாண்டி, செயலாளர் திரு வை சில்வமிக்கேல், பொருளாளர் டி ஆனந்த செல்வன் அவர்களுக்கும் இந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக சிறப்பாக திட்டமிட்டு அவர்கள் இன்று வரை எல்லாவித காரியங்களையும் சிறப்பாக நடத்தி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவருடைய திருக்கரங்களால் பொன்னாடை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். பங்கு நிதிக்குழு துணைத் தலைவர் திரு மரிய பொன்பாண்டி, பங்கு நிதிக்குழு செயலாளர் திரு வை சிலுவைமிக்கேல், பங்கு நிதிக்குழு பொருளாளர் திரு ஜெய ஆனந்த் செல்வன் அவர்களும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒளி ஒளி அமைப்பு செய்தவர் நாகர்கோயில் PMC sound service உரிமையாளர், அவருடைய பணியாளர்கள் சிறப்பாக இந்த ஆண்டு நம்முடைய மைதானம் முழுவதும் ஒளியிலே மிதந்து கொண்டிருக்கிறது. ஆடியோ நன்றாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே PMC sound service உரிமையாளர் அவர்களுக்கு மிக ஆயிரம் திருக்கரத்தால் பொன்னாடை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். உரிமையாளர் இல்லாவிட்டால் அவருடைய பணியாளர் வந்து பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் என்று சொல்லுகிறோம். நம்முடைய சொக்கங்குடியிருப்பு பாடல் குழுவினர் வேதியர் அண்ணன் திரு ஜேசுராஜனுடைய தலைமையிலே சிறப்பாக பயிற்சி எடுத்து பாடல் பாடி இறை அருளை பெற்று தந்திருக்கிறார்கள். நேற்றும் இன்றும் அருமையாக பாடல்கள் அமைந்தன. எனவே வேதியர் திரு ஜேசுராஜன் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவிக்கும் விதமாக இந்த பொன்னாடை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம்.
நம்முடைய காவல்துறை நண்பர்கள் இந்த 10 நாட்களும் எங்களோடு இருந்து சிறப்பாக தட்டார்மடம் காவல்துறை நண்பர்கள், சாத்தான்குளம் காவல்துறை நண்பர்கள் ஒவ்வொருவரும் எங்களோடு இருந்து எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் கொடுத்துக் கொண்டிருக்கிற அவர்களுக்கும் எங்களுடைய இறை மக்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சொக்கங்குடியிருப்பு இறை மக்கள், இணையூர் இறை மக்கள், பக்த சபையினர், அன்பியத்தினர், இன்னும் வந்திருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்கள்.